மாப்பிள்ளை கூட பொண்ணு கூட வந்தாச்சாப்பா?
பொண்ணு கூட வந்துட்டான், மாப்பிள்ளை கூட வந்துட்டாங்களா கேட்டுங்க.
வந்துட்டாங்களாப்பா?
ஐயரே, சின்ன பையன் தான் வரணும், இப்போ வந்துருவான் கொஞ்ச நேரத்துல.
ஆ வரட்டும் வரட்டும். மாப்பிள்ளைய புடிச்சிதாப்பா?
மாப்பிள்ளை பிடிச்சிருக்குதே, இருந்தாலும் என் பையன் கட்டி என் பொண்ணு கட்டி ஒரு வார்த்தை கேட்டுனா.
கேட்கலாம் கேட்கலாம், தப்பு இல்ல. உங்களுக்கு பொண்ணு கூட புடிச்சிதாப்பா?
புடிச்சதுனால தான் வந்துக்கிறோம்.
இங்க பாருங்க, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அக்கா, பொத்தி பொத்தி வளர்த்து வச்சுக்கிறான். மாப்பிள்ளைக்கு எந்த பழக்கமும் இல்லல்ல.
நான் கீச்ச கோட்டை தாண்ட மாட்டான் என் புள்ள.
கீச்ச கோட்டை தாண்ட மாட்டானா? ஏன் உன் புள்ளி கால் வராதா? மகனே, நம்ம ஏமாத்திட்டு பழுக்குதுடா.
ஏம்பா அப்படி இல்லப்பா, என் பேச்சை தட்ட மாட்டான்னு சொன்னேன்.
ஓ அப்படியா?
ஏக்கா, நான் உனக்கு மாப்பிள்ளை புடிச்சிக்குதா?
எனக்கு வெக்கமா இருக்குதே.
மூஞ்சி அப்படி அக்காத, நல்லா பேச்சு சைஸ் மோர மாதிரி இருக்குதா.
போடா, எப்ப பார்த்தாலும் நீ இப்படிதான் கிண்டல் பண்ற.
டேய் கவனிரு, அது வேற கத்த கூடாத.
நான் என்ன பேசிட்டேன், அப்படியே வரீங்க ரெண்டு பேரும் மல்லிகா.
பாருங்க, எங்க தம்பி பையன் தான், ரொம்ப நல்லவன்.
தம்பி, உன் பேரு என்ன?
டேய், உன்னை தாண்டா கேக்குறாங்க மாப்பிள்ள.
லோகி.
லோகா, நல்ல பேர் தான்.
ஏய் லோகியா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இந்த மாமனை மறந்துட மாட்டியா?
என்னடா பேச, கம்முனரு.
நான் மாமா மச்சான் கூட பேசுறதுக்கு எனக்கு உரிமை இல்லைன்னா?
கம்முனு, நான் பெருங்க பேசுகிறேன்ல.
எப்ப பார்த்தாலும் உங்க அப்பா கத்தி நிக்கிறான், எங்க அக்கா கூத்துனால தான் பாக்குறேன்.
ஏய் தம்பி கம்முனு, பொண்ணு பார்க்கத்தானே வந்துக்கிறாங்க.
இந்த பாருங்க, எங்களுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணுதான். நாங்க ஊருக்குள்ள கௌரவமா இருக்கோம்.
அப்போ நாங்க என்ன கன்றாவியா இருக்கிறோம்? என்னம்மா பேசுற நீ?
சமுதி, சும்மா காமெடி சொல்றாங்க, அதுக்கு டக்குன்னு கோவப்படுறீங்க.
நானும் காமெடிக்கு தான் சொன்னேன், கோசிக்கிறீங்களா?
ஐயா கம்முனுறாங்க, பேசினுக்கிறாங்களா?
இத பாருங்க, தேவையில்லாம பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஐடியா ஆக வேண்டியதை பாருங்க.
பங்குனி மாசம் முத தேதியா அன்னைக்கு கல்யாணத்தை வச்சுக்கலாம், என்ன சொல்றீங்க?
பங்குனி மாசம் 1ஆம் தேதியா? வெள்ளிக்கிழமை, நல்ல நாள், வச்சுக்கலாமே.
நல்ல நாள் தான், மத்தது பேசலையே.
என்னப்பா மத்தது கேக்குறாங்க?
சொல்லுங்க, என்ன செய்யணுமோ செய்ய போறோம்.
என்னண்ணா என்ன கேட்கலாம்?
ஒரு 80 பவுன் கேட்கலாம்.
80 போனா? 80 பவுன் கேக்குறாங்கப்பா.
மாப்பிள்ளை என்ன வேலை பாக்குறாரு?
மாப்பிள்ளை என்ன வேலைக்கு போறாருப்பா?
இதுக்கு மேல வேலைக்கு போக போறாரு.
வேலை வெட்டிக்க போல 80 பவுன் கேக்குறீங்க, என்ன கதை இதெல்லாம்?
இந்த மாதிரி மாப்பிள்ளை கிடைக்கிறது குதிரை கொம்பா இருக்குது, என்னப்பா பேசுற?
மாமா நீ பேசுறதா பேசு, என்னை பத்தில பேசுறதெல்லாம் வச்சுக்காத.
உன்னை பத்தி என்னப்பா பேசுனாரு?
குதிரை கொம்பு என்னன்னா
இவன் காமெடி பண்ணிருப்பான். கம்முனு குதிரை மக்கா.
ஏன்பா 80 பவுன்னா அதிகம்ப்பா, நல்லா பாத்து எதனா கேளுங்க.
அவங்களே கேள்வி எவ்வளவு கம்மி பண்ணி போடுறாங்கன்னு.
இங்க பாருங்க, எங்க அக்காவுக்கு நகலா போட முடியாது. ஓன கட்டுன்னு போங்க, இல்ல போங்க.
3 லட்சம் மாதிரி பேசுறது பார்த்து நம்ம தோண்டி இருந்தீங்கண்ணே.
ஏன்பா ஊருக்கு பெரிய மனுஷன், என்ன ஒரு வார்த்தை பேச விட மாட்டீங்களே?
ஏய், இப்பதானே ஒரு குழந்தை கிட்ட முட்டாய் போடுங்கண்ணா, அவங்க அம்மா கூட தொடர்பு எடுத்து கேட்டாங்களே.
இப்ப இதெல்லாம் சொல்ல சொன்னாங்களா? கம்முனு.
நீங்க பேசுப்பா, நான் கேட்டதுல என்ன தப்புக்குது?
தப்பே இல்லண்ணா, நீ கேக்குறத கேட்கலாம், அவங்க போறதுதான் போடுவாங்க.
நான் ஒண்ணு போடுவேன், ஏன் போல?
நீ பாரு, சும்மாவே ரோதனை குத்துனுக்குற.
என்ன பண்ணுவ? என்கிட்ட நேத்து 10 ரூபாய் வாங்கி குத்தியா?
சரி கம்முன்னு உக்காரு, நாளைக்கு யாருக்கெல்லாம் உந்தாவது வாங்கி குத்துறேன்.
ஏங்க நகை கதையெல்லாம் அப்புறம் பாக்கலாங்க, முதல்ல பொண்ணை பாட சொல்லுங்க.
பாட சொல்றேன், ஆனா ஆட சொல்லாதீங்க.
ஏன்பா ஆனா என்ன?
ஆடலாம், அதை பத்தி ஒண்ணு இல்ல. ஆடினா நம்ம தரையில மேலத்துக்கு வேண்டியதுதான்.
நான் வன்மையாக கண்டிக்கிறேன். பொண்ணு பாடினே டான்ஸ் ஆட வேண்டும்.
இவன் யார்றா இவன் விஷயம் தெரியாதுக்கிறான். டேய், ஆடினா என்ன ஆகும் தெரியுமா தெரியாதா?
டேய் மாப்பிள்ள, ஆட்டம் பாட்டம் இருக்கணும்ல.
ஆமா ஆமா இருக்கணும்.
அது என்னமோ சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். கடவுள் விட்ட வழி. ஏமா பாட்டு பாடி ஒரு ஆட்டம் போடு.
அப்பா எனக்கு வெக்கமா இருக்குது.
அட பாடி ஆடுமா.
மாப்பிள்ளை அவசரப்படுறத விட நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்க.
எங்க வீட்டுக்கார அலைஞ்சவன் அப்படித்தான் அலைஞ்சு கிடப்பான்.
மரியாதை கொடுக்குறான் பாரு. நீ ஏதாவது கேக்குறியாண்ணா?
அந்த வாழைப்பழம் ஒன்றும் எடுத்துறியா?
அவ ஏதோ பேசுற, அதுக்கு எதனால வாழைப்பழத்தை சொல்ற?
அது லூசு, அது அப்படித்தான் பேசும். ஏ கொரா முக்கா, யார வந்து லூசுன்ற? மூக்க பூச்சி திருடுவேன்.
இங்க எல்லாரும் பெரிய மனுஷன் உட்காந்துங்கிறாங்க, நீ என்ன பேசிங்கிற? அதுவும் தாத்தா கேக் கேட்டுங்கிற.
அவன்லாம் தாத்தாவா? ஆறா மூக்கன்.
மூக்கு பத்தி பேசுற சரியா அடிப்பேன்.
எப்பா எப்பா கோவத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுப்பா. ஏன்பா இப்படி பண்றீங்க?
தம்பி பண்ணி போகல எல்லாம் இது தாரா வந்துடும்.
ஏ தாய்பாஸ் மூக்கா, யார தாரா வந்துருன்ற?
துருக்கு மழை என்ன பேச? உட்காருண்ணா.
கோவம் வருது பாரு கோவக்கா மூக்கனுக்கு.
ஏய் எப்படா மண்டியில இருந்து போடுறா.
தாத்தா கோவப்படாத, இங்க வெய்ய.
சரிப்பா சரிப்பா, உங்க பிரச்சனை அப்புறம் வச்சுங்க. நீங்க டான்ஸ் கேட்டீங்களா, ஆட வைக்கிறேன் என் பொண்ணை.
ஆடுமா.
அம்மா பாடுமா, பாடுறதுக்கு முன்னால இந்த பக்கம் ரெண்டு பாதி ஆடுமா.
சரிப்பா. தன்னா நனனா தானா தன்னா நனனா
ஆஹா ஆஹா, இது பயங்கரமா இருக்குதே.
ஏ கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தலையும் மச்சானி
ஏம்மா, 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 கொஞ்சம் நிறுத்துமா, ஏம்மா, நிறுத்துமா.
இன்னும் ஸ்டார்டிங் சொல்லிட்டீங்க, இன்னும் நிறைய இருக்குதே.
வாடா வாடா, நீ ஆட வானா பாட வானா.
அதுக்குதான் நான் அப்போ சொன்னேன், நீ கேட்கல. எங்க இந்த சேரை காணோம்?
அது அந்த அம்மா அந்த டான்ஸ்ல சேர் நொறுங்கிச்சே. மாப்பிள்ள உனக்கு நான் கால் ஆச்சு.
கால் சுழி புடிச்சிக்கிச்சு.
பக்கெட்டு பால்ராஜ், என் தலையே கதற வச்சுக்கிறீங்க. உங்களை சும்மா விட மாட்டேன்டா டேய்.
அப்பா அப்பா பக்கெட் பால்ராஜ் வராப்ல.
என்ன தலை இவங்க தானே போட்டா பக்கெட்டியா?
Stop it. காதலிலே தோல்வி விட்டான் கண்ணி ஒருவன், கலங்கிய பின்னே உனக்கு இதாது.
என் தலை இப்படி ஃபீல் பண்ணி எப்பவுமே பாடுன்னு தெரியல, இப்படி பண்ணிட்டீங்களே.
எப்பா பகுதி பால்ராஜா, என் குடும்பம் கௌரவமான குடும்பப்பா. மாப்பிள்ளை வந்து வந்துடுறாங்கப்பா, எதுவும் பண்றாதப்பா.
யாரா பாழ் பண்ணது நானா? உன் பொண்ணு யாரா சொல்லிச்சு கட்டினா மாமா உன்னதான் கட்டிப்பேன், நான் வாழ்றத சாவுறது உன் கூட தான் அப்படிலாம் சொல்லிட்டு அழ விட்டு அனாமுத்தா இங்க வந்து மாப்பிள்ளை பாக்குறியா நீ? மாப்பிள்ளை ஏய்,
உன்கிட்ட பணம் இல்ல, கார் இல்ல, வீடு இல்ல, பங்களால அதான் வேற மாதிரி பார்க்க சொன்னேன்.
தலை, காரு, வீடு, பணம் இருந்தா ஓகேவாமா?
இந்த சம்மதத்தை முடிக்க விடுங்க, சோறு போட்டு முன்னுக்கு வர முடியல.
கரெக்ட். ஒரு அப்பனுடைய கஷ்டம் இது. கரெக்டா சொல்றான். இதை கட்டுன்னு போயிட்டு நான் எப்படி சோறு போட முடியும்? யோசிக்க வேண்டிய, டிசைட் பண்ண வேண்டிய விஷயம்.
ஆமா
சிந்திக்கணும்.
அண்ணா, நம்ம இதை பத்தி சிந்திக்கவே இல்லையே. ஒரு வாழைப்பழத்தை எடுத்து கூட.
அங்க பாரு, அங்க பாரு நல்லா. இங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை ஓடி இருக்கு. அந்த ஆறாம் மூக்கம் வாழைப்பழத்தை கொடுக்குறான். அதாவது நம்மளை கிண்டல் பண்றான்னு நினைக்கிறேன்.
இந்த ஆள் என்ன பிரச்சனை பண்றாரு, என்ன நடந்தது சொல்லுங்க.
மவனா, என்ன நடந்ததுன்னு சொல்றான், உங்களுக்கு தான் நல்லா தெரியும்.
மச்சான் மச்சான் கிளியரா சொல்லு. என்கிட்ட எவ்வளவு வாங்கி துண்ணூறு பண்ணி கரெக்டா சொல்லுவேன்னு நினைக்கிறேன், சொல்லு.
யோ, நான் இங்க வந்து பிரச்சனை பண்ணீங்களா? எங்க அக்கா கேத்த மாப்பிள்ள நீ இல்ல, போயா.
ஏய், நான் வாங்கி கொடுத்ததெல்லாம் அவ்வளவு துண்டு இப்ப எப்படி பேசு பாத்தியா? எட்டு விட்டா இடுப்புல.
வானா தல, அவனுக்கு பெரிய இடுப்பாக்குது.
எப்பா நடந்து நடந்து போச்சு, முடிஞ்சு முடிஞ்சு போச்சு. மாட்டோட சேர்ந்து உக்காருங்க.
ஏய், யாரும் அந்த மொசக்க மாட்டேன்.
விஜயகுமார் சார் மாதிரியே இல்ல.
ஏய், ஆனா அவரு கோச்சுப்பாரு.
ஏங்க, என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு, நீங்க கெடுத்துறாதீங்க, நீங்க போயிட்டு வாங்க.
ஏய் மாமியார் காட்சி, போன வாரம் 1.5 கிலோ ஒச்சைகளை கொடுக்கும்போது மருமகனே மருமகனே சொன்னிய, இப்ப மட்டும் போன்னு சொல்ற.
அந்த ஒச்சைகள் இவரா வாங்கி கொடுத்தாரா?
கேட்டுங்க மக்களே, மகாஜனங்களே, ஒச்சைகளெல்லாம் வாங்கி வீட்டுக்குள்ள போட்டுன்னு இப்ப வேற மாப்பிள்ளை பாக்குறாங்க. ஏய், இதுல யாரா மாப்பிள்ளை? உங்களை யாரா மாப்பிள்ளை?
என் பொண்டாட்டி கணவன் நான் மாப்பிள்ள, இவரு பொண்டாட்டி கணவன் அவரு மாப்பிள்ள, அவர் பொண்டாட்டி அவரு மாப்பிள்ள.
ஏய் கொடுக்காகலி மூக்கா, என்னடா சொல்றான் அவன்?
கருக்கு தான் தல. அவன் அவன் பொண்டாட்டியை கட்டும் போது அவன் தானே மாப்பிள்ள.
டேய், நாங்களா பிரச்சனை பண்ணி வந்துக்கிறீங்களா? ஒருத்தர் வந்து மோதி பார்க்கலாம் வாங்கடா.
ஒருத்தரும் ஒருத்தர் மோதிக்கலாம் தான் நியாயம். நீ 4 பேர், நான் தனி ஆள். மோதனா ஒத்து வருமா? நீயே யோசிச்சு பாரு.
நான் அப்பயே சொன்னேன், ஒரு கலக்கா பறிப்புக்கு ஆசைப்பட்டு உன்னை லவ் பண்ணாதன்னு.
நீனு தானே தின்ன.
சரி விடு.
கலக்கா பருப்பு எங்க வைக்கிறீங்க?
தலே கவலையப்படாத, நான் வாங்கி தரேன், டேஸ்டா இருக்கும்.
நாங்க போய் எனக்கு பொண்ணு பார்க்க வந்து அளவு நனவு பேசுறீங்க.
நீதான் மாப்பிள்ளையா? எங்கிருந்தாலும் வாழ்க, இந்த குண்டான கட்டிக்கிட்டு வாழ்க வாழ்க வாழ்க.
அப்பா, அந்த ஆள் கிண்டல் பண்ண நீ கேட்கவே மாட்டேற.
கேட்க மாட்டேன், நீ தான் லவ் பண்ண.
நீ தான் அந்த மடிச்சுகளை வாங்கி சாப்பிட்ட.
ஏப்பா, ஒரு கிலோ ஒண்ணு 1 கிலோ வாங்கி தரேன், பேசாம போயிருவியா?
ஒரு நாளைக்கு 1 கிலோ வச்சுக்கல, 30 நாளைக்கு 30 கிலோ வச்சுக்கல, நீ தாங்குவியா?
மாப்பிள்ள தாங்க முடியாது.
என்ன சொல்ற?
உண்மைதான் சொல்றேன்.
அக்கா, பேசாம இவனே கல்யாணம் பண்ணிக்கோ. இவனுங்க சொத்தக்காரக்கா 80 சவரம் கேக்குறானுங்க, ஒன்னும் தராது.
அப்படியா சொல்ற? சரி, நான் பாத்துக்கிறேன்.
மூஞ்சி கிட்ட கிட்ட எத்தனை வராதா, பயமா இருக்குதா? சரி, அந்த கிட்ட போய் பேசி இவங்களை தெத்தி விடு.
என்ன மச்சான், இது தெத்து விடு கித்து விடு மாதிரி இருக்குதா?
டேய், உங்களுக்கு எங்க குடும்பத்துக்கு ஒத்து வராதுடா, எல்லாத்தையும் கிளம்புங்கடா.
என்னப்பா பேசுறேன்?
ஆமாங்க, இதெல்லாம் ஒத்து வராத. 80,000 வரை கேக்குறாங்க, அவங்க காலி பண்ண சொல்லுங்க.
நீ என்னப்பா சொல்றீங்க? அவங்க சொல்ல வேண்டிய சொல்லிட்டாங்க.
என் குடும்ப கௌரவமா போச்சு, எல்லாம் தூக்குங்கடா.
பா, எனக்கு பொண்ணு இருந்தா உனக்கு தம்பா கொடுத்துருப்பேன்.
Thanks thanks thank you.
என் மாப்பிள்ளை கல்யாணம் நிறுத்திட்டுல ஏரியா பக்கவா சைக்கிள் விட்டு
ஓ,
உன்னை சும்மா விட மாட்டேன் நான்.
விடாத.
ஒண்ணு வச்சுக்கிறேன் வாயா.
என்னையா? ஏய்
மாண்டியா போல
அம்மா,
போயிடுச்சியா? போயா. உச்சி புட்டி வந்து பேசிட்டு
என்னடா கூட்டமா வந்து என்ன சொல்லிட்டு போறாங்க?
மாப்பிள்ள, இனிமே நீ தான் எங்க வீட்டு மருமக. என் பொண்ணு உனக்காகவே காத்துக்குது.
ஆனா நான் காத்துன்னு இல்லை, இவ்வளோ பெரிய குடோனை கொண்டு போய் வச்சுக்கின்னு என்னால சோறு போட முடியாது, புரியுதா உனக்கு? அதனால எனக்கு இது வேணாம். நான் கரெக்டா?
கருத்து தரல.
அப்ப நம்ம கிளம்ப வேண்டியதுதான். பாய், வா போலாம்.
என்னம்மா போறாங்க?
மாமா, ஐயோ ஐயோ.
பாத்தியா, ஃபுல் குடும்பம் ஆக்சிடென்ட்ல காலி. நான் கட்டினா நானும் காலி. வேணாம், ஓடி போடலாம் வா.